ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு ஆரோக்கியமான ரெசிபி தாங்க. அது மட்டும் இல்லை, சுவையாகவும் இருக்கக்கூடிய ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ரெசிபி தான். மல்லி தொக்கு தாங்க நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். இது தலை சுத்தல், பித்தம், இரத்த கொதிப்பு இது எல்லாத்தையுமே சீராக்குங்க. நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோன்னா ஒரு மாதம் வரைக்கும் கூட வச்சு சாப்பிடலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு வருங்க. தினமும் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டிங்கனாலே போதும், நல்ல பலன் கிடைக்கும். இட்லி, தோசை, சாதத்து கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். எனக்கு சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த சிம்பிளான ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மல்லித்தலை ஒரு கட்டு எடுத்திருக்கேங்க. இதை காம்பு இருந்தாலும் பரவாயில்ல, கட் பண்ணிவிட்டு நல்லா அலசி எடுத்து தண்ணி வடிய விட்டு வச்சுக்கோங்க. அது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது ஒரு மண் சட்டி வச்சுட்டு சூடானதுக்கப்புறம் அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி, வர கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. எண்ணெய் ஊற்ற வேண்டாம். இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு பிஞ்ச் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. காரத்துக்காக நான் மிளகாய் வத்தல் வந்து ஒரு 7-8 வத்தல் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவைன்னு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுப்பு வந்து மிதமான தீயில வச்சுக்கோங்க. ஏன்னா மண் சட்டி நம்ம கேஸில் வைக்கும்போது நல்லா சிம்மில் வச்சு தான் யூஸ் பண்ணணும். இப்போ இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். எண்ணெய் எதுவும் ஊற்ற தேவையில்லை. நல்லா படபடன்னு கடுகு வெந்தயம்லாம் பொரியிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. கொத்தமல்லி தழை பார்த்திங்கன்னா வதக்குனதுக்கப்புறம் ரொம்ப கம்மியாயிடும். நமக்கு ஃபஸ்ட்டு பார்க்கும்போது நிறையா தெரியும். அதனால் அதுக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் கொஞ்சமாக காரம் சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி கடுகோட அளவும் வெந்தயத்தோட அளவுமே கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கோங்க. அதிகமாகிடுச்சுன்னா கசந்து போயிடும். இப்போ இதை வறுத்தாச்சு, ஒரு தட்டில் கொட்டி ஆற விட்டுறலாம். இப்போ அதே மண் பாத்திரத்தில் நான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி புதினாவே இதில் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கி எடுத்திங்கன்னா அந்த கலர் மாறாமல் அதே மணத்தோடு நமக்கு கிடைக்கும். இப்போ இதை கலந்து விட்டுக்கிறலாம். மல்லித்தழையோட கலர் மாறாமல் இருக்கிறதுக்கு நம்ம ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது கலர் வந்து நல்லா நமக்கு பச்சை கலரில் கிடைக்கும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இதை நம்ம எடுத்து ஒரு தட்டில் கொட்டிட்டு ஆற விட்டுறலாம். இப்போ நம்ம வறுத்து ஆற வச்சுருந்த வரமல்லி, மிளகாய் இது எல்லாமே நல்லா சூடு ஆறிடுச்சு. அப்படியே இதை மிக்சி ஜாரில் சேர்த்து பவுட்ரு பண்ணிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு அவசியம் கிடையாது. உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த மாதிரி பொடிச்சு எடுத்துக்கோங்க. கொர கொரப்பாக இருந்தாலுமே அதுவுமே சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை பவுட்ரு பண்ணியாச்சு. இதை ஒரு தட்டில் கொட்டிடலாம்.
நல்ல ஒரு மணமாக இருக்குதுங்க. கடுகு, வெந்தயம், மல்லியெல்லாம் சேர்த்து வறுத்தது நல்ல மணமாக இருக்குது. இப்போ இதை மணம் போகாத அளவுக்கு நம்ம அப்படியே இதை மூடி போட்டு ஒரு ஓரமாக வச்சிடலாம். புளி வந்து ஒரு கைப்பிடி எடுத்திருக்கேன். அப்படியே ஒரு கையில் நம்ம உருட்டினா எந்த அளவுக்கு வருமோ ஒரு எலுமிச்சைப்பழம் அளவுக்கு இருக்கும் இந்த புளி. இது நல்லா திக்காக கரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் அரைக்கிறதா இருந்தால் கூட மிக்சியில் சேர்த்து அரைச்சிக்கலாம். நான் வந்து புளி சாறாக தான் சேர்க்க போகிறேன். அதனால் கொட்டை, நார், சக்கையெல்லாம் எடுத்துகிட்டு வடித்து இது போல் இப்போ ரெடியாக வச்சாச்சு. இப்போ அடுத்ததாக நம்ம வதக்கி வச்சுருக்கிற அந்த கொத்தமல்லி இலை இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இது கூட இதுக்கு தேவையான உப்பு நம்ம இப்போவே சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து அரைச்சிருங்க. பத்தாட்டினா கூட நம்ம கடைசியாக சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இப்போ நம்ம வதக்கி விட்டுறலாம். இப்போது அதே மண் சட்டியை நான் அடுப்பில் வச்சுருக்கேங்க. இப்போ நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வச்சு சாப்பிட்டாலும் கெட்டு போகாமல் இருக்கும், நல்ல ருசியாகவும் இருக்கும். இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு கத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். ஒரு 10-12 பூண்டு பல்ல தோலை உரிச்சிட்டு நல்லா இஞ்சி தட்டுற கல்லில் நான் இடித்து எடுத்திருக்கேன். நீங்கள் தோலோடு கூட இடித்து எடுத்துக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. ஃப்ளேவருக்காக 2 மிளகாய் வத்தலை குட்டி குட்டி நறுக்கிட்டு சேர்த்துருக்கேன். இது தாளிப்புக்கும் இன்னுமே டேஸ்ட்டு கொடுக்குங்க. பூண்டு பெருங்காயம் எண்ணெயில் வதங்கும் போது, நல்லெண்ணெயில் வதக்கும் போது நல்ல மணமாக இருக்குது. இப்போ இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மல்லித்தழையை சேர்த்துடலாம். இது கூட நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற அந்த பவுடரையும் இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எண்ணெயில் ஒரு 2 நிமிஷம் அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா வதக்கியாச்சு. இது கூட நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி கரைசலையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை வந்து கொஞ்சம் நேரம் ஹை ஃப்ளேம்லேயே வைங்க. ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம சிம்மில் வச்சுக்கலாம். இதில் வந்து நான் மிக்சி ஜார் அலசி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு இதை மூடி போட்டு வச்சுருங்க. ஏன்னா படபடன்னு தெறிக்கும். மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து எண்ணெய் தெளிஞ்சு வருது. நம்ம சேர்த்துருக்க புளியோட பச்சை வாடையெல்லாம் போயிடுச்சு. நமக்கு இன்னும் கொஞ்சம் அல்வா பதம் மாதிரி சுருண்டு வரணும். அதனால் நம்ம வந்து அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் வச்சு எண்ணெய் தெளிஞ்சு வர வர நம்ம வந்து கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. ஏன்னா மண் சட்டினால் ஒட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதில் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. எனக்கு கொஞ்சம் உப்பு பத்தாத மாதிரி இருக்குது. அதனால் நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அடுப்பை வந்து நல்லா சிம்மில் வச்சுட்டு நல்லா இது போல் எண்ணெய் பிரிஞ்சு பிரிஞ்சு வரும்போது நம்ம கலந்து கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா சட்டியில் ஒட்டாமல் நல்லா அல்வா பதம் வர வரைக்கும் நல்லா கிண்டி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி தக்காளி தொக்கு, பூண்டு தொக்கு எல்லாமே நம்ம சேனலில் ரெசிபி கொடுத்துருக்கேங்க. சேனல் நேமுக்கு கீழே ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது. தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போ இது எனக்கு நல்லா எண்ணெய் திரண்டு நல்லா சூப்பராக வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சிடலாம்.
இந்த தொக்கு சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி தோசை கூட சாப்பிட்றதுக்குமே சூப்பராக இருக்கும். ஸ்கூலுக்கு ஆஃபீஸ்க்கு லஞ்ச் பாக்ஸுக்கு சூடான சாதத்தில் கொஞ்சம் நல்லெண்ணெயோ நெய்யோ சூடு பண்ணி இந்த தொக்கை சேர்த்து பெரட்டி லஞ்ச் பாக்ஸ் கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இதில் தலை சுத்தல், பித்தம், ரத்த கொதிப்பு இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்களுக்குலாம் இது ரொம்ப வந்து பலன் கொடுக்கும். தினமும் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டிங்கனாலே போதும், இது எல்லாமே உங்களுக்கு கண்ட்ரோலுக்கு வந்துருங்க. அவ்வளோதாங்க, சுவையான மல்லி தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறையா ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுற மாதிரி இப்போ கமெண்ட் பாக்ஸில் ஹைப்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கான ஹைப்பே மறக்காமல் கொடுத்துருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.